Hi friends, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, before marriage, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, உங்களோட எப்படி இருந்துச்சு உங்களோட லைஃப் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது எப்படி சொல்கிறது, சொல்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். பாருங்களேன், நான் வந்து ஒரு டெக்ஸ்டைலில் சூப்பர்வைசராக இருந்தேன். ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த நேரத்தில் ஒரு டெக்ஸ்டைலில், பெரிய டெக்ஸ்டைல் தான் அது, அதில் வந்து சூப்பர்வைசராக இருந்தேன். நம்ம இப்போ இருக்காங்களே அவங்க நம்ம ஒய்ஃபு, நம்மளோட அதான் பெஞ்சாதி, அதான் ஒய்ஃபு, அவங்க வந்து அவங்களும் ஒரு டெக்ஸ்டைலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஒரே பஸ் தான், ரெண்டு பேரும் ஒரே பஸ்ஸு தான். ஒரே பஸ்ஸுனால் அவங்க கொஞ்சம் என் ஊருக்கு கொஞ்சம் முன்னாடியே இறங்கிடுவாங்க. இப்படி டெய்லியும் போக வர டெய்லியும் போக வர அவங்களுக்கு வந்து பழக்கமாயிட்டு, அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஒரு நாள் இதுமாரி உங்கள் நம்பர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு நம்ப இல்லை இல்லை ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன கேட்டேன், உங்கள் மொபைல் கொடுங்களேன் கால் பண்ணி தரேன் அப்படின்னு. என் மொபைலில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னாங்க. மொபைலில் பேலன்ஸ் இல்லை, எந்த காலத்தில் எப்படி ஒர்க் பண்ணா, என்னடா அது மொபைலில் பேலன்ஸ் இல்லைன்ட்டு, உண்மையிலே கொடுங்க, நீங்கள் பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, வாங்கி பார்க்குறேன். உண்மையிலே சத்தியமாக ப்ரா ப்ராமிஸாக பேலன்ஸே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி உங்கள் நம்பரை கொடுங்கன்னா என் நம்பர் எனக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. என்னடா அது இந்த காலத்தில் எப்படி ஒரு பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணி மறுநாள் நம்பர் வாங்கிட்டேன். அப்படியே வாங்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேச ஆரம்பித்து அப்படியே பழகி, நான் அப்புறம் பஸ்ஸில் போகிறத வண்டியில் போ வண்டியில் நான் வண்டி வச்சுருந்தேன், வண்டியில் போய் அவங்கள போய் ட்ராப் பண்ணுறது விட்றது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. எங்கள் வீட்டில் பிரச்சனை என்ன தெரியல, ஆனால் அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. இதுமாரி இருக்குது, அப்படி இருக்குது, நீ என்ன வேலைக்கு போயிட்டு இதுமாரி இது பண்ணிட்ட அப்படின்னு அவங்க சொந்த சொந்தக்காரங்கள ரிலேஷனுக்குள்ளே அப்படி ஒரு ப பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை அப்போ நீங்கள் சீக்கிரம் வந்து நிச்சயதார்த்தம் வச்சிங்க அப்படின்ட்டு அவங்க தெரு மக்கள் ஊர் மக்கள்லாம் என்ன சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நம்ம அந்த நேரத்தில் சரி நிச்சயதார்த்தம் வைக்கிறது ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு வழியாக நிச்சயதார்த்தம் வச்சாச்சு வச்சாச்சு. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அவங்க அவங்க எங்கள் ரிலேஷனில் எங்கள் அப்பா வண்டி தான் வந்தாங்க, வேறு யாரும் வரல, யாரும் யாருக்கும் பிடிக்கல, எங்கள் அப்பா வண்டி தான் வந்தாங்க. வந்துட்டு இதேமாதிரி நிச்சயதார்த்தம் நீங்கள் சீக்கிரம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ரொம்ப இதாக ரொம்ப லேட்டாக்கிடிய லேட்டாக்கிடாதீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் சுத்தமாக நம்மள்ட்ட கையில் சுத்தமாக காசே கிடையாது. நானும் அங்கே போகிறேன் இங்கே இது பண்ணுறேன், ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சுத்தமாக காசு கிடையாது. நானும் அங்கே இங்கே எங்கேயோ வேலைக்கு போகிறேன். பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அங்கே வண்டி ஒரு வேன் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், வேன் இருக்குது, அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருக்கேன் வேனை ஓட்டுறதுக்கு. அப்பயும் ஒன்றும் கிடைக்கல, சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவான், மதி காலம்பரே மத்தியானம் எடுத்துகிட்டு போயிடுவான். கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதமே என்ன இருக்குன்னு நினைக்கிறேன், நம்ம நிச்சயத்துலேருந்து ரெண்டு மாதம் என்னமோ இருக்குது. ஃபோட்டோ கிட்ட எடுத்து அதுக்கே என்ன காசு கொடுக்கல, ஃபோட்டோ கிராஃபருக்குலாம் காசு கொடுக்கல, அப்படி இருக்குது. நிச்சயத்தை விட அப்படி இருக்குன்னு வச்சிங்களேன். அதுக்கே கொஞ்சம் கடன் வாங்கி வெளியில் கொஞ்சம் வாங்கி பண்ணேன் நான்.
அப்புறம் ரெண்டு மாதம் தான் இருக்குது, என்னடா நமக்கு வந்து பர்மனெண்டான வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையிலேயும் அந்த டெக்ஸ்டைலையும் சூப்பர்வைசர் வேலை பார்த்தானே எனக்கு அப்படியே கொஞ்சம் சம்பளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த கடை கொஞ்சம் அப்படியே நல்லா ஓடாமல் இருந்துச்சு. அப்படியே எனக்கு கொஞ்சம் சம்பளம் குறைஞ்சிட்டு இருந்துச்சு, எனக்கு பத்தலை. அப்படியே சரி நம்ம அப்படியே வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அப்படியே நான் வெளியில் வந்துட்டு சரி வேறு ஏதாச்சும் வேலை பார்க்கணுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதேமாரி வண்டி ஓட்டலாம். அப்போ என்கிட்ட லைசன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, வண்டி ஓட்டலாம் அப்படின்ட்டு வன் பஸ் ஸ்டாண்டில் என் ஃப்ரெண்டோட வேனில் உட்காந்துருக்கேன். சவாரியும் வரல, அதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட ஒரு வாரம் உட்காந்துருந்தேன். இது சரி செட் செட் ஆகாது சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பழைய முதலாளி பழைய முதலாளி நம்ம ஊருக்கும் கொஞ்சம் முன்னாடி ஊர், அந்த முதலாளிகிட்ட போயிட்டு இதேமாரி எப்போ பார்த்தேன் என்னன்னு தெரியல, சும்மா ஏதாச்சும் வேலை இருக்குமாண்ணா அப்படின்னு கேட்டேன். ஏற்கனவே அவர்கிட்ட தான் நான் வேலை செஞ்சேன். இப்போ டெக்ஸ்டைலுக்கு முன்னாடி டெக்ஸ்டைல் வேலை சூப்பர்வைசராக இருந்த மாதிரி அதுக்கு முன்னாடி அங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க், நான் ஐடி எலக்ட்ரிஷியன் தான் படிச்சிருக்கேன். எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் மாரி வச்சுருந்தாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நான் நான் ஒரு வேலை ஆளை வச்சு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு ஆள், எனக்கு கீழே ஒரு ஆள் ஹெல்ப்பர் வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இப்படின்னு போயிட்டு நல்லா போயிருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை அவ்வளோ வரல அப்படின்ட்டு டெக்ஸ்டைலில் மாறினது. சரி திருப்பியும் அவர்கிட்டே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோட்டோ இங்கே போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். நீங்கள் மூஞ்சி மறைச்சி போடுறேன், நான் வந்து அவரை காட்ட வேணாம். அவர் இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு கல்யாணம் நடந்திருக்காது, அது வேறு விஷயம் சொல்கிறேன். இன்னும் நான் சொல்கிறேன். இதேமாதிரி அவர்கிட்ட போய் கேட்குறேன் போயிட்டு, என்ன அதான் ஏதாச்சும் வே ஒர்க் இருந்தால் கொடுங்கண்ணா, இதேமாரி கொஞ்சம் கல்யாணம் இப்போ வச்சுருக்கேன், சுத்தமாக காசு இல்லை அப்படின்னு. என்னப்பா சொல்லவே இல்லை அப்படின்னு. இல்லைன்னா நானும் யாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்ட்டு சொல்லி இது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியா, சரி பரவாயில்ல நீ கடையில் ஏறு. அவர் வந்து ஒரு ஷாப்பு இது பாத்திர கடை வச்சுருக்காரு, பெரிய பாத்திர கடை தான். அந்த பாத்திர கடையில் இரு அப்படின்ட்டு சொல்கிறாரு. நானும் என்ன பண்ணேன், ஒரு பாத்திர கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு வாரம் பாத்திரத்தை க்ளீன் பண்ணிட்டு எடுத்து கொடுத்துட்டு போய் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே இருந்துகிட்டு இருக்கேன், இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து அவர் நான் போன நேரத்துக்கு தான் அவருக்கு வந்து பெரிய ஆஃபர் ஒன்று கிடச்சிச்சு. ஆஃபர்னால் எப்படி, அப்போ தான் வந்து யாரோ ஃப்ரெண்டு மூலிமா அவருக்கு வந்து கேபிள் கேபிள் இருக்குல்ல, அது வந்து யாரோ விற்கிறாங்க, ரேட்டு கம்மியாக இருக்குது, அவங்களால பார்த்துக்க முடியலையா அப்படின்ட்டு அவங்களுக்கு ஆஃபர் ஒன்று வருது. அந்த நேரத்தில் நான் ஏற்க எலக்ட்ரிக்கல் வேலை செய்வேன்னு அவர் அவருக்கு தெரியும், அந்த அண்ணனுக்கு தெரியும், பழைய முதலாளிக்கு தெரியும். உடனே இங்கே கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு இந்தமாரி வருது, நீ அங்கே பார்த்துட்டு இரு, உன்னால் தான் நான் எடுக்கிறேன், நீ வந்து நீ தான் எல்லாம் பொறுப்பு, நீ தான் பார்த்துக்கணும், உனக்காக தான் எடுக்கிறேன், நீ இதுமாரி கல்யாணம் வச்சதுக்கு அப்படிங்கிற அப்படி சொல்லி ஒரு மாதம் ஒரு ஒரு பதினஞ்சாயிரரூபா போல் சம்பளம் பேசி சேர்ந்துட்டேன். அப்போவே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே போய் சேர்ந்துட்டேன். ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினேழு அதான் பதினாறு பதினேழில் சேர்ந்துட்டேன்னு வச்சுங்களேன். சேர்ந்துட்டேன். போயிட்டு அப்போ தான் புதுசு அந்த கேபிள் எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஏற்கனவே அந்த கேபிளில் உள்ள வேலை பார்த்த பையன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து ஏகப்பட்ட பைசாவை ஆட்டையை போட்டான் போலக்கு. எங்கள் முதலாளி என்ன பண்ணிட்டாரு, நானும் அவனும் வசூல் பண்ண போகும்போது அவங்க காசு கொடுத்தாங்கிறாங்க, இவன் இல்லைங்கிறான். அவங்க பாருங்க எழுதி வச்சிருக்கான் பில்லுங்கிறான். அவங்க அவங்க அட்டையில் குறிச்சிருக்கான், ஆனால் இவன் அட்டையில் குறிக்கல. அதேமாரி ஏகப்பட்ட ஃப்ராடு நிறையா இது பண்ணிட்டான்னு வச்சிங்களேன். அவனுக்கு எனக்கும் கொஞ்சம் அங்கேயே தகராறு வந்து பிரச்சனை பயங்கரமாக போச்சு. அப்புறம் அங்கேயும் என் ஓனர் கூப்பிட்டு இது மாரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி, அப்படியா சரி சரி கூடிய சீக்கிரத்தில் அவனை வந்து இது பண்ணி விட்ருவோம் வேலை. அவனை பழைய ஓனர் அவன் வந்து முன்னாடி கேபிள் ஆள்கிட்ட வேலை ஆகிட்டு அங்கே இருந்திருந்தான். ஏன்னா இடம் அப்போல்லாம் தெரியணுங்கிறதுக்காக என்னை வந்து சரி அவனோட போ அப்படின்ட்டு என்னை விட்டுருந்தாங்க. நானும் அப்படியே போயிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதேமாரி கோளாறு நிறையா இது இப்போ காசு கொடுக்காம அவனே எடுத்துக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தானா, சரி ரைட் அப்படின்னு சொல்லி எல்லா ஏரியாவும் நான் போயிட்டு அவனோட போ, நீ எதுவும் பேசாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம முதலாளி சொல்லிட்டாரு. அப்படியே போயிட்டு வசூல் பண்ணிட்டு அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து அவனுக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுத்து என்ன தான் தம்பி சேர்த்துட்டாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் வேறு வேலை இருந்தால் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை இது பண்ணி விட்டு வேலையை விட்டு எடுத்துகிட்டு நான் அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த இடத்துக்கு போகிறேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வீடோ ஆயிரம் வீடோ சம்திங், பெரிய இது. ஒரே ஆள், ஆயிரம் வீட்டுக்கும் ஒரே ஆள், நான் ஒண்டியும் தான் தனியாக நின்று கேபிள் ஒர்க்கு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே எல்லாமே வந்து முஸ்லீம் ஏரியா தான், ஃபுல்லாகவே முஸ்லீம் ஏரியா தான். ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஏரியா ஃபுல்லாகவே. நான் தான் கேபிள் வண்டியில் எடுத்து போது ஏணி எடுத்துகிட்டு போனாலும் சரி, இது பண்ணாலும் சரி. அங்கே ஒரு பையன் தான் ஹெல்ப் பண்ணுவான், அப்பப்போ தான் ஹெல்ப் பண்ணுவான். அவங்களும் டெய்லியும் வர முடியாதுல்ல, ஏன்னா நம்ம சம்பளத்துக்கு வந்து ஒரு ஆள் தான் வச்சோம். அவரே சொல்லிட்டாரு, உனக்கு தான் சம்பளம் குடிக்க இது இந்த லாபத்தில் கொடுக்க முடியும், அவனுக்கு இன்னொரு ஆள் கொடுக்க முடியாது, அதனால நீனே பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. இதேமாரி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்னாச்சு, இதில் வந்து எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு காசு, என்னடா பண்ணுறது அப்படி சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியா ஒன்று கொடுத்தாரு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம முதலாளி கேபிள் முதலாளி இருக்கார், அவங்க ஒரு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேபிளில் இருந்தாங்க. ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் இவர் எங்கேருந்து போய் எடுத்தார் என்னன்னு தெரியல. நம்ம ஒரு கேபிள் ஓனரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரூமு ரூமில் பாதி ரூமு ஃபுல்லாகவே சட்டை, முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் சட்டை ஃபுல்லாக வச்சுருக்காரு. ரெடிமேடாக ப்ளைனு செக்குடு கிடு எல்லாம் எங்கேருந்து கார்மெண்ட்ஸ்லேருந்து எடுத்து வந்தாரா என்னன்னு தெரியல, இல்லை பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணாரா என்னன்னு தெரியல. பொங்கல் டைமா என்னமோ ஒரு ஃபங்க்ஷன் டைம், பொங்கல் டைமுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பொங்கல் டயத்தில் போயிட்டு நீ இது போய் எங்கேயாச்சும் போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துரு, இல்லை வந்து ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துக்கிறோம், படுத்துப்போம் ஏதாச்சும், இல்லைன்னா உனக்கு டெய்லி சம்பளம் கொடுத்துட்றான் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு.
நமக்கு இந்த கல்யாண நாள் வேறு நெருங்கிட்டே இருக்குது. சரி ரைட்டு, இது நம்ம விற்றுட்டு ஏதாச்சும் நம்ம காசு எடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்னி வேன் ஒன்று வச்சுருந்தாரு. அந்த ஆம்னி வேனில் ஃபுல்லாக சட்டையை தூக்கி போட்டுக்கிட்டு எனக்கு ஒரு கேரளா ஃப்ரெண்டு ஒருத்தன் தான், மாயத்தில் மயிலாடுதுறையில் பழக்கம், அவனையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் விற்கிறோம். எல்லா ஊர்லேயும் சுற்றி அந்த மாயவரம் சுற்றி குருமாங்குடி அந்த பேரளம் அந்த அந்த ரவுண்டிங் சார் சீனிவாசபுரம் இளந்தங்குடி அந்த சவுண்டு ரவுண்டிங்கில் ஃபுல்லாக விற்கிறோம் வண்டி எடுத்துக்கிட்டு. இதில் என்ன கொடுமைனா, வெள்ளை சட்டைலாம் உள்ள அழுக்காக இருக்குது, ஆனால் மடித்து வச்சோன்னே நல்லா இருக்குது. அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவன் பிரித்தானா முடிஞ்சிச்சு கதை. இவன் பிரிச்சு போட்டு பார்த்தாங்க முடிஞ்சிச்சு. அதனால் ஏன்னா இந்தமாரி பிஸ்னஸ்லாம் வந்து ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் போட்டு விற்கிறோம். நல்லா கூட்டம் நல்லா வியாபாரம் முடிஞ்சு பாதி வரைக்கும் குறைஞ்சிட்டு, ரெண்டு நாள் விற்றோம் கொட்டா பாதி ஓரளவுக்கு குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு இருபது முப்பது சட்டம் தான் இருக்கும். பாதி அளவுக்கு குறைஞ்சிட்டு பரவாயில்ல நல்லா விற்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மூவாயிரம் என்னமோ கொடுத்தாரு, மூவாயிரம் என்னமோ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், நானும் அவனும் பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். ரெண்டு நாள் விற்றோம், கொடுத்தாரு. அப்புறம் திருப்பி இந்த கேபிளுக்கு வரேன், இந்த கேபிளுக்கு வரேன், இந்த கேபிளில் வேலை செய்கிறேன். திருப்பி வந்து அவங்க நாலு பேர் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன என்னடா இது இவங்களே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ண இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், லாரி ஓட்ட போயிட்டேன். எங்கள் சித்தப்பா பையன் வந்து ஒருத்தவன் சொன்னான், இதேமாரி லாரி அங்கே இருக்குது, நீ வந்து ஓட்டுறியா அப்படின்ட்டு. ஹெவி லைசன்ஸ் இருக்குது, லைட் இருக்குது, டூ வீலர் எல்லாம் லைசன்ஸ் இருக்குது. ஆனால் வண்டி இது வரைக்கும் ஓட்டினதே கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், சின்ன வண்டி தான் ஓட்டியிருக்கேன். இந்த டாடா ஏஸ் தோஸ்து இதுமாதிரி தான் ஓட்டியிருக்கேன். இது வரைக்கும் லாரி நான் இது வரைக்கும் ஓட்டினதே கிடையாது, ப்ராமிஸாக கிடையாது. லைசன்ஸ் எடுத்தப்ப அந்த ஈகாமெண்ட் ஒரு இது இருக்கும் அசோக் லைனில், அது ஓட்டினது தான். இது வரைக்கும் ஓட்டினது கிடையாது. நான் உங்கள்கிட்ட லைவில் சொல்லியிருப்பேன், என்னோடய மன தைரியம் ரொம்ப அதிகம், இதேமாரிலாம் செஞ்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு தாட்டி லைவில் சொல்லியிருப்பேன். அந்தமாரி தான் என்ன பண்ணிட்டேன், இதேமாரி கும்போணத்தில் லாரி கிடக்கு, நீ வந்து போயிட்டு நீ வந்து ஓட்டு ஓட்டுன அப்படின்லாம் சொல்லாத, உனக்கு லைசன்ஸ் கொடு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வன் அப்படி போயிரு, உனக்கு ஒரு நாளைக்கு அறநூறு எழுநூறுவா சம்பளம் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு என் சித்தப்பா பையன் சொல்லிட்டான். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டான். அந்த லாரி ஓனர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, தம்பி எப்போ வரீங்க, இதுமாரி லோடு இருக்குது, சிமெண்ட்டு முட்டை லோடு அப்படின்ட்டு டால்மியாபுரம் சிமெண்ட்டு முட்டை லோடு இருக்குது, நீங்கள் எப்போ வரீங்க அப்படின்னு கேட்டார். இதேமாதிரி வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் அவனும் பஸ்ஸில் கிளம்பி போகிறோம். பஸ்ஸில் கிளம்பி போனால் இந்தமாதிரி செக்யூரிட்டி சாவி இருக்கும், நீங்கள் வாங்கிக்கிங்க, வாங்கி வண்டியெல்லாம் கழுவிட்டு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் ஆனால் வரல, என்னையும் பார்க்கலன்னு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், உடனே ஒரு ஒரு தைரியத்தில், மன தைரியத்தில் பார்த்துக்கலாம், ஓட்டிலாம், நம்ம தான் வந்து ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கோம், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோடு தானே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். வண்டியெல்லாம் கழுவிட்டு கண்ணாடியெல்லாம் கழுவிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த வண்டியில் வேக்கம் ப்ராப்ளம் இருக்குது போலருக்கு. வேக்கம்னா ஏர் பிரேக்கு ப்ராப்ளம் இருக்குது போலருக்கு. அது என்னமோ வந்து ஏ ஆமாம், வேக்கம் ஃபுல்லாக அந்த எட்டு ஒம்பது பாயிண்ட் இருந்தால் தானே வந்து பிரேக் அடிக்கிறதுக்கு நிற்கும். அந்த ரெண்டு டயருக்கும் ரெண்டு இருக்கும், ரெண்டு அந்த இதில் கிளாஸில் ரவுண்டாக இருக்கும், ரெண்டு இதுலேயும் எட்டு ஒம்பது பாய் இருக்கணும், அப்போ தான் வண்டி எடுக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், வேக்கம் கம்மியாக இருந்தாலும் வண்டி எடுத்துட்டேன். வண்டி எடுத்துகிட்டு கும்போணம் தாண்டல, கும்போணம் தாண்டல ஒரு ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் பிரேக் அடிக்கிறான், வண்டி நிற்கவே இல்லை. அப்படி பொறுமையாக நிற்கிது. ஏன்னா ரன்னிங்கில் ஏறுது, அப்படி குறையுது, ஏறுது குறையுது. பிரேக் அடித்தா அப்படியே நிற்க முடியுது. புஷ் புஷ் அப்படி இப்படின்னு சவுண்டு வந்துட்டு அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்குது. முன்னாடி பார்த்தா ஒரு ஆட்டோக்காரு, இதோ பாருங்க, எனக்கு வந்து ஹைட்டாக இருக்கும், நல்லா தெரியுது எனக்கு. ஆட்டோ நல்லா கிளாஸ்லேருந்து நல்லா தெரியுது. இவ்வளோ தாங்க கேப்பு, இவ்வளோ தான் கேப்பு. கிட்ட போய் வண்டி நிற்கிது, ஸ்பீடு பிரேக்கில் வண்டி நிற்கிது. அவன் நல்ல வேளை ஆட்டோக்காரர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். இந்தமாரி டால்மியாபுரம் வரைக்கும் ஓட்டிட்டு ஓட்டி பொறுமையாக ஓட்டிகிட்டு போயிட்டான். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கஷ்டப்பட்டாங்க. அங்கே வந்து படுக்கிறதுலாம் இடம்லாம் கிடையாது. அங்கே கம்பெனி இருக்கும், அந்த கம்பெனிலேயே வாசல்லே படுத்துக்க வேண்டியதான், இல்லைன்னா வண்டியிலே படுத்துக்க வேண்டியதான். ரெண்டு டியூட்டியும் மூணு வாட்டி எங்கேயும் டூ டூ மூணு லோடாக போனேன், அவ்வளோதான். செம்ம கஷ்டம். இது வரைக்கும் நான் ஓட்டினே கிடையாது லாரியை, உண்மையிலேயே ஓட்டினே கிடையாது. வண்டியில் கிளீனர் கிடையாது. இவன் என்ன பண்ணிட்டான், இதெல்லாம் சரிப்பட்டு வரான். அவனுக்கு வேலை கிடையாது, புது வேலை தான். நாங்கள் என்ன தைரியத்தில் வந்தோம்னா, சரி நம்மளுக்கு படி காசு கிடச்சிரும், நம்ம சிமெண்ட்டு மூட்டையும் நம்மளே தூக்கி போட்டுருவோம், அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் காசு கிடைக்கும் இதுக்கும் காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம வண்டி அந்த தைரியத்தில் வண்டி எடுத்துகிட்டு போயாச்சு. ஓட்டினே கிடையாது. ஆனால் ரோட்டில் ஓட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க தைரியத்தில், அதான் மன தைரியங்கிறது. ஓட்டிகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு இடத்துல சிதம்பரமாக சிதம்பரமாக எங்கேயோ போயிட்டு ஒரு லோடு காலம்பரை விடிய கிளம்புறேன். விடிய கிளம்புற தூக்கம் வருது பாருங்க எனக்கு. ஏதாச்சும் முன்ன பின்ன வண்டி ஓட்டியிருந்தா தானே தெரியும், நைட்டில் பக்கத்தில் க கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டினா தான் தெரியும். தூக்கம் வருது பாருங்க, ஒரே பனி மூட்டை ரோடு ஃபுல்லாகவே சரியான பனி. இவன் பக்கத்தில் இருந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை டே மாப்பிள்ளை தூங்காரா டே வண்டி ஓட்டு வண்டி தூங்காரா தூங்காரான்னு சொல்லிட்டு என்னை தட்டி விட்டுட்டே இருக்கான். எனக்குன்னா அப்படியே அப்படியே ஓட்டுறேன், டப்புக்குன்னு அப்படியே அப்படி இதாகுது, அப்படியே ஓட்டுறேன் டப்புக்குன்னு அப்படியே இதாகுது. அப்புறம் அவன் என்னடா சொல்ல சொல்லிட்டு ஒரு இடத்துல போரையை போட்டு போட்டு படுத்தாச்சு. அவன் நல்ல வேளை அவன் முழிச்சிக்கிட்டு இருந்தான். இல்லைன்னு வச்சுக்கலாம் ஒரு முடிஞ்சு எதுலேயோ வண்டியை விட்டு கவுத்துருப்பான் வண்டியை. வயலில் ரெண்டு பக்கம் ஒரு இடத்துல போகுது, ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு கேட்டு போகிறான். அப்படியே தூக்கம் வருது, அப்படியே ஒரு வெட்டுது, அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. அப்புறம் ஐயோ மாப்பிள்ளை நீ செட் ஆக மாட்டே, என்ன ஓட்டி சாவடிச்சிடும் நீனு, அதனால நீ போயிட்டு படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு, காலம்பரை போய்க்கலான்ட்டு ஒரு புளிய மரத்துக்கு கீழே வண்டியை போட்டு தூங்கணும். தூங்கி விட்டு ஒரு இடத்துல போயிட்டு வண்டியை இதுமாரி அட்ரஸ் கேட்டு நிற்கிறோம். இதுமாரி இந்த வீடு இது கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து கம்பெனி கிடையாது, பெரிய வீடு மாரி கட்டுறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து சிமெண்ட் மூட்டை அப்பார்ட்மெண்ட் மாரி கேட்குறாங்க. அந்த வீடு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் சிமெண்ட் மூட்டை கேட்டாங்கன்ட்டு ஒரு தெருவில், சின்ன தெருவுங்க, அந்த லாரி சைஸ் தாங்க இருக்குது. லாரியை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் லாரிக்கும் ஒரு அடி ஒன்றரை அடி தான் கேப் இருக்குது ரெண்டுக்கும். அது என்ன பண்ணிட்டோம், அதில் லாரியே வராதான் தெரியாதுனமா அதில் உள்ளே போய் விட்டுட்டாங்க லாரியை. எனக்கு முன்ன முன்னே தெரியாது, இருந்தாலும் சரி சுகராக போய்டும் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுட்டேன். என் ஓனர் லாரி ஓனர் கத்துறார் ஃபோன் பண்ணி, அங்கே தான் லாரி போகாது எனக்கு தெரியும், நீ ஏன் எடுத்துகிட்டு போனால் அங்கே திருப்பவே முடியாது, நீ என்ன பண்ணுவப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அது இல்லாமல் நல்லா மாட்டிட்டுங்க லாரி. ரைட்டும் திரும்ப முடியல, லெஃப்ட்டும் திரும்ப முடியல.
இந்த பக்கம் திரும்ப இல்லை, போனால் ரிவேர்ஸில் போகணும். அங்கே எல்லாம் காங்கிரீட் வேலை நடந்துகிட்ருக்கு. அது எப்போ முடிஞ்சு நான் எப்போ போகிறது? நான் என்ன பண்ணிட்டேன், ஐயோ என்னடா பண்ண சொல்லிட்டு ரைட்டு திருப்புறேன். என்னோடய பாடி வந்து என்னை பின்னாடி அந்த இடம் பா நீட்டு பாடி இருக்குல்ல, அது வந்து எந்த ஒரு வீட்டில் இடித்து செவுத்தை இடித்து நிற்கிது. அந்த பாடியோட வந்து ஒரு கம்பி மாரி இருக்கும், அது கரெக்டாக செவுத்து முனையில் நிற்கிது. வண்டி மூவ் ஆகுது, அந்த செவுரு ஆடுது. ஓட்டு வீடு தான், ஆனால் வந்து காங்கிரீட் வீடு மாரி கட்டியிருக்காங்க. லைட்டாக மூவ் பண்ணால் ஆடுது, இந்த பக்கம் மூவ் பண்ணால் ஆடுது. நான் கிளச்சை மீச்சி கிளச்சை மீச்சி வண்டி ஸ்மெல்லு, சரியான ஸ்மெல்லு. கிளச்சு பிளேட்டு மூ தேய போகுது. அப்புறம் ஒருத்தர் ஆர்மிக்காரன்னு நினைக்கிறேன், அவர் ஆர்மிக்காரர் தான் வந்து ரைட்டு திருப்பு லெஃப்ட்டு திருப்புன்னு சொல்லி அப்புறம் அவரே வந்து நீ இப்படி போ பொறுமையாக வா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அப்படியே ரைட்டில் ஒரு வழியாக ரோட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். ஒரு வழியாக ரோட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். ரோட்டுக்கு போயிட்டு என்னென்னா அந்த செவுரு கிராக்கு, ஆனால் அந்த வீட்டில் யாருமே இல்லை. நான் சொ வந்து நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேம்மா, நீங்கள் இதோட எடுத்துகிட்டு போயிடுங்க, நீங்கள் வண்டிக்கு புதுசு என்ன எனக்கு தெரியுது, ஆனால் பயப்படாத பார்த்து பார்த்தான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். நம்ம ஓனர் வந்து நம்ம லாரி ஓனர் வந்து அங்கேருந்து வந்துட்டு கேட்குறாரு, என்ன ஒரே ஸ்மெல்லாக வருது, தீஞ்ச ஸ்மெல்லு அப்படின்னு சொல்லிட்டு கும்போணத்தில் வண்டி நிப்பாட்டி கேட்குறாரு. சரி வண்டி ஓட்டு அப்படின்னாரு. நான் கரெக்டாக வண்டியெலாம் ஓட்டிட்டேன். வண்டியெலாம் ஓட்டிட்டு நீ வண்டியெலாம் கரெக்டாக ஓட்டுற பிரச்சனை இல்லை, ஆனால் என்னமோ ஸ்மெல்லு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா அந்த கிளச்சு பிளேட்டு தேஞ்சு போச்சு. ஏன்னா சின்ன ரோட்டில் கிளச்சை பிடிச்சி எடுத்து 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 மறுபடியும் ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. அப்புறம் அவர்கிட்ட வண்டியை கொடுத்துட்டு நான் இதுமாரி ரிஸ்க்காக போயிட்டேன். இதுமாரி நமக்கு செட் ஆகாதுப்பா லாரி அப்படின்ட்டு எங்கள் மாலை கேபிள் மாலாள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், அண்ணா இந்த கீர் எப்படிண்ணா, எந்த சைஸ்ண்ணா, என்ன சைஸ்ண்ணா, எப்படிண்ணா, லைலாண்டுக்கு எப்படிண்ணா ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவரும் ஃபோட்டோ எடுத்துன்னு போகிற அந்த கீரில் உள்ள நான் அந்த இதெல்லாம் மறைஞ்சிட்டு அந்த கோடு இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கும்ல கீரில் ஆறு கீரு சேர்த்து ஏழு ஏழு கீரு வரும் மொத்தம். அந்த கீரு ஃபுல்லாக எப்படி போகணுன்னே தெரியல. ஆனால் கேட்டுக்கிட்டு ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரம் பத்து நாள் போல் ஓட்டிட்டேன். செம்ம கஷ்டம், சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, படிக்காசு கிடையாது, ஒன்றுமே இல்லை. அவர்கிட்ட இறங்குறப்ப காசு வாங்கிட்டு நானும் அவனும் போகணுண்டா சாமி உன்னோட லாரி வேலை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் ஊருக்கு. நான் இங்கே வந்துட்டேன். திருப்பி நம்ம மலையாள்கிட்ட வந்து சேர்றேன், திருப்பி கேபிள் முதலாளிகிட்ட வந்து சேர்றேன் இதுமாரி அப்படின்ட்டு. கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டினேன், ஆனால் இதெல்லாம் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ அப்படின்னா நீ பழைய மாதிரி கேபிளே இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேபிளே இருந்துட்டார். கேபிளே என்னை வச்சுக்கிட்டாரு. கேபிளே என்னை வச்சுக்கிட்டோன்னே நானும் அப்படியே கேபிளில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தானா. அப்புறம் வந்து கல்யாண நாள் நெருங்குனுச்சு. என் வண்டி பல்சர் வண்டி வச்சுருந்தேன் அப்போ. ஆனால் இதுமாரி எனக்கு காசெல்லாம் தேவைப்படும். நானும் எங்கே எங்கேயோ அலைஞ்ச காசு எங்கேயுமே கிடைக்கல. எங்கள் அப்பா முதற்கொண்டு கேட்டு பார்த்துட்டு எங்கள் அப்பா ரெடி பண்ண முடியல. என்னடா பண்ணுறது, காசுக்கு ரொம்ப கல்யாண நாள்லாம் நெருங்கி வருது, என்னடா பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை எனக்கு. அப்புறம் என்ன பண்ணேன், என் வண்டி புக் இருந்துச்சு.
வண்டி புக்கை ஒரு நாற்பதாயிரரூவாக்கு முப்பதாயிரரூவா அடகு வச்சேன். அது அடகு வச்சேன். அப்புறம் என்னோடய பகலில் இன்னொரு ஒருத்தர் முதலாளி இருந்தார், துணிக்கடை முதலாளி. அவர்கிட்ட போயிட்டு இருபதாயிரரூவா பத்தாயிரரூவா நம்ம கடன் வாங்கினேன். அது கடன் வாங்கினேன். அப்புறம் வந்து எனக்கு வண்டி புக் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன், அந்த ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன், மூஞ்சி எமோஜி போட்டு வச்சுருப்பேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள். அவர்கிட்ட இது இல்லாமல் அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா, ஒன் ஒன்றரையோ ஒன்றே முக்கால் லட்ச ரூபா தான் வந்துச்சு. சரி இது எப்படா சிம்பிளாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோயிலில் கல் கோயிலில் கல்யாணத்தை வச்சு முடிச்சிட்டேன். கோயிலில் கல்யாணம் வச்சு ரொம்ப எல்லாருக்கும் இது வேனுக்குன்னு அரேஞ்சு பண்ணி, அப்புறம் வந்து சாப்பாடெலாம் வேஸ்ட்டு, சாப்பாடெலாம் அரேஞ்சு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு மேரேஜ் பண்ணேன். அது ஒன்றரை லட்ச ரூபா கடன் ரெண்டரை ஆச்சு, மூணு ஆச்சு, அப்புறம் பெருசாக வந்துட்டு ஒன்று வாங்கி இன்னொன்று அடிக்கிறது. அப்புறம் வந்து நம்ம ஒய்ஃபோட நகையை வாங்கி அந்த க அந்த முதலாளிகிட்ட கொடுத்து அவரோட கடனை வண்டி புக்கு எல்லாத்தையும் வாங்கி மீட்டினேன். இதேமாரி தான் நம்ம கல்யாணம் நடந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்படியே வாடகை வீடு பிடிச்சி இருந்துட்டு அப்படியே இருந்துட்டு இங்கே அதுக்கப்புறம் இங்கே வந்தோன்னா கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப இல்லை, இன்னும் எனக்கு ஒரு கடன் இருக்குது, ஒரு டென் லேக்கு போல் கடன் இருக்குன்னு வச்சுங்களேன். இதுதான் என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை. ரொம்ப கல்யாணம் பண்ணுறப்போ ஒரே ஆள் தான், மண்டபம் பார்க்கறதுலேருந்து துணிமணி ட்ரெஸ் எடுக்கிறது, அப்புறம் வந்து சாப்பாடு செலவு, பத்திரிக்கை வைக்கிறது எல்லாம் வந்து வீடியோ கேமரா காசு கொடுக்கு இது புக் பண்ணுறது எல்லாமும் நான் ஒரு ஆள் மட்டும்தான் நின்று பார்த்தேன், வேறு யாரும் கிடையாது. ஒரு ஆள் நின்று பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான், அவன் இறந்துட்டானான். அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். அவன் அவன் பாபுன்ட்டு பேர், இறந்துட்டான் அவன். போன வருஷம் வந்து ஆமாம் போன வருஷம் தான் இறந்தான், ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டான். அவன் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான் எனக்கு ரொம்ப. அப்புறம் கல்யாணத்தில் மொதல் நாள் தூங்கவே இல்லை எனக்கு. கல்யாணம் வந்து இன்னைக்குன்னா எனக்கு நேற்று பர்த்டே, கரெக்டாக பர்த்டேக்கு மறுநாள் எனக்கு கல்யாணம். இப்படி மொதல் நாள் நைட்டு தூங்கலை. அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறது ரூமை, இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் மோளத்துக்கு ப படுதாக்கு குத்து விளக்கு மோளம் எல்லாத்துக்கும் காசு கொடுக்கறது, அப்புறம் எப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக முடிஞ்சிட்டு கல்யாணம். ஆனால் காலம்பர சாப்பாடு ஃபுல்லாக வேஸ்ட்டு, நிறைய பேருக்கு வேஸ்ட்டு. சாரி, காலம்பர சாப்பாடு இருந்துச்சு, மத்தியானம் சாப்பாடு ஃபுல்லாக வேஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சி, அப்புறம் நகை மூக்கிறதுக்கு லோன் வாங்கி, குழுவில் லோன் வாங்கி இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் இங்கே வெளிநாட்டில் வேக்கன்சி இருக்குன்னாங்க. நம்ம கேபிள்லேயும் கொஞ்சம் டவுன் ஆச்சு. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருந்தாங்க கேபிளில். நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, ஒண்டியமாக நின்று இது பண்ணிக்கிட்டு இருக்கான், அது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலையாளிட்ட என்னென்னமோ போட்டு கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா நீட்டாக போயிட்டுருப்போம் வண்டியில். எப்படி சொல்கிறது, நல்லா ஸ்டைலாக போவோம். அவங்க உள்ளவங்களாம் பிடிக்கல, ஏன்னா இது வந்துக்கிட்டு இருக்கான், இது பண்ணிக்கிட்டு இருக்கான். தப்பாக சொல்லலை, மன்னிச்சிங்க. அவங்க உள்ளவங்களுக்கு பிடிக்கல. சரி அப்படின்ட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சா, நம்ம முதலாளிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு சரின்ட்டு நானும் வந்துட்டேன். அந்த நேரம் வர செட்டாப் பாக்ஸ்லாம் அதிகமாக வந்து நேரம், அதனால் சம்பளமும் கொஞ்சம் நமக்கு குறையிற மாதிரி இருந்துச்சு. ரைட்டு அப்படி சொல்லிட்டு அப்புறம் நம்ம சகலம் மூலியமாக விசா வந்து இங்கே வந்தது. அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன், அவ்வளோதான். ஓகே, எல்லாருக்கும் நன்றி. நம்ம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?